வணக்கம். AAA academy ஜோதிடர் ஆசிஸ் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு கேள்வியின் நாயகன் கேது. கேதுவின் புராணம் இன்று பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசை வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in sub astrology central government approved. தலைப்புகளை போகலாம். கேள்வியின் நாயகன் கேது, அவருடைய புராணத்தை பற்றி பார்க்கலாம். கேது புராணம். ராகு சுக்கிரன் போல, கேது சனி போல என்பர். ஸ்வர்பானுவின் தனிப்பட்ட முண்ட உடலில் 5 சென்னாக தலை உண்டாக கேது உற்பத்தியானார் என்பது நமக்கு தெரியும். அமுதம் சாப்பிட்டதால் இரவா நிலை ஏற்பட்டது. மகாவிஷ்ணுவின் அருளால் வேத வேதாந்த மோட்ச ஞானம் தருபவராக, ஆன்மீக எழுத்து வழிகாட்டல் மந்திர தீட்சையில் வாழ்க்கை நடத்தி வைப்பவராக, சரியான ஞான பலத்தால் உலக வாழ்வை துறக்க செய்பவராக, நீதி நேர்மையுடன் நடக்க வைப்பவராக கேது ஆகிவிட்டார். ஜோதிடப்படி கேது, விஞ்ஞானப்படி கேது வெறும் நிழலை. முன்பு பார்த்தது போல சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் போது அத்திசையில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரும்போது, அதாவது சந்திக்கும் போது கேது எனும் நிழல் கோள் உண்டாவதாக சொல்லுவார்கள். கேதுவிற்கும் ராகு போல சொந்த வீடு இல்லை. ராகுவின் காலம் ராகு காலம் எனப்படுவது போல கேதுவின் வேலை யமகண்டம் எனப்படும். ராகு காலத்தில் நல்லது எதுவும் செய்யக்கூடாது. யமகண்டத்தில் துன்ப காரியம் அனுசரிக்க மாட்டார்கள். பின்னால் நகரும் செங்கோல் கேது 3 ஒளிக்கதிர்களை கொண்டது. இதன் நிறம் சிவப்பு. எந்த வீட்டில் ஜாதகத்தில் உள்ளதோ அதை சொந்த வீடாக கொண்டிருக்கும் ஒரு ராசியில் 1.5 ஆண்டு இருக்கும். திருமண தடை, பிள்ளை பேற்று குறைக்கு ராகுவை போல கேதுவும் ஒரு காரணமாகும். கேதுவை போல கெடுப்பவனில்லை என்பது பழமொழி. உடல்நலக்குறைவு, ஊனம், வறுமை, தோல்வி எல்லாம் அவனவன் வினைக்கேற்ப தருபவர். கேதுவும் அழிக்கிரகமே. வக்கிரம் எரிதல் இல்லை. சுவை புளிப்பு, நட்சத்திரம் மகம் மூலம் அஸ்வினி, குணம் கொடியது, மொழி அந்நிய மொழி, ஆட்சி வீடு மகரம் மிதுனம், உச்ச வீடு விருட்சிகம், நீசம் ரிஷபம், தேவதை இந்திரன், மாணிக்கம் ஹேட்சை எனப்படும் வைடூரியம், தானியம் கொள்ளு, மலர் செவ்வல்லி, வாகனம் சிங்கம், திசை வடமேற்கு, நட்பு சனி சுக்கிரன், சாதகம் புதன் குரு, பகை சூரியன் சந்திரன் செவ்வாய். கேது தருவது ஆன்மீகம், ஞானம், தெய்வீகம், முக்தி, விஷ ஜுரம், பகைவருக்கு துன்பம், மிருகங்களின் நட்பு, மந்திர ஜபம், மாய மந்திர வேலைகள், சுகமான வாழ்வு, புகழ், பெருமை, கொலை புரிதல், தொழிலாளர் நட்பு, பல வண்ண பறவை லாபம், கொடூர பேச்சு, மருத்துவர், மருந்து கடை, ஞானியர் தரிசனம், புண்ணிய யாத்திரை, திடீர் செல்வம், பலவித செல்வமும் தருவது கேது.
எது எது யாருக்கு என்பது அவரவர் அதிர்ஷ்ட அமைப்பை பொறுத்தது. தோற்றம்: குட்டையான உடல், உறுதியான உடல், மிக அழகான வடிவம், உறுதியான தாடை, குண்டு முகம். பெருவாரியான கேது ஆதிக்கமுள்ளவர்கள் நெட்டையாக காணப்படுகின்றனர். பெண்களும் உயரமாக இருக்கின்றனர், ஆனால் அழகாக இருப்பர். சுக்கிரனைப் போலவும் கேது இயங்குவதே காரணமாகும். இது பெண் கிரகமானதால் பெண் சாயலும் இருக்கும். குணம் கண்ணியமானவராக இருப்பார், சாந்தமாக நடப்பார். தான் எனும் அகங்காரம், தற்கொலைக்கு துணிதல் இதெல்லாம் இருக்கும். பலம் குறைந்தால் மட்டமான குணங்களை குரூர பேச்சு சொற்களை தரும். உச்சமான பலத்தில் சாந்த குணம், ஆன்மீக முயற்சி, தெய்வீக தியாக செயல்களை வெளிப்படுத்தும். தொழில் என்று பார்த்தால் விபசாரம், சூதாடுதல், மது, கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருள் விற்பனை, பில்லி சூனியம் வைத்தல், எடுத்தல், ஒளிவு மறைவான தொழில், மாந்திரிகம், கோழி முட்டை, கறி வியாபாரம், வெளிநாட்டில் பிழைத்தல் நீசமான கேதுவால் ஏற்படும். உச்சமான கேதுவால் ஜோசியம், ஆன்மீக நூல் எழுதல், யோகா ஆசிரியராதல், இசை எழுத்துத்துறையில் ஈடுபடுதல், கலைத்துறையில் விளங்குதல் ஏற்படும். சாஸ்திரம் போதித்தலும் எழுதுதலும் கேதுவின் பலத்தால் நடக்கும். மற்றபடி மாந்திரிகம், மத வழிபாடுகளில் நம்பிக்கை இருக்கும். நோய் என்று பார்த்தால் குஷ்டம், தீ விபத்து, இரத்த தொடர்பான நோய், இரத்த கொதிப்பு, சிரங்குகள், புண், சொறி, தோல் வியாதிகள். வாழிடம் ராகு வாசம் செய்யும் அதே இடங்கள்தான். கேதுவின் மறுபெயர்கள் கேதகன், பேய், எதிரன், துக்கன், பேரி, மூலன், துக்கிரன், பாதி, துண்டு, சீரணி, வெங்கையன், பொருதி, நோமன், நோலன், நுச்சை, துர்ச்சை, தந்திரன், வெல்லவன், கெந்தன், நன்னவன், நன்னவன், கேந்தன், தர்சிகன், நந்திரி ஆகும். கேது பலம் பெற்ற இதிகாச நாயகர் என்று பார்த்தால் துன்பம் அதிகம் தரும் பாவ தொழிலில் விடும் துரதிருஷ்ட கிரகம் போல தென்படும். கேது வினைப்பயனை துக்கமாக தந்து மோட்சம் தரவல்லது. ஆகையினாலே நல்ல கிரகமே. உயர்ந்த நிலையில் இருப்போரும் இந்த கேது தரும் பலனால் சாதாரண வாழ்க்கை நடத்த நேரும். அடிமை வாழ் நடத்தும்படியாகும். மேலானவரும் சூதாட வரும் நேரும். தம்மால் நம்மை சேர்ந்தவரும் அவதிப்பட வைத்திடுவர். ஆனால் எந்நிலையிலும் தர்மம், நேர்மை, உண்மை தவறமாட்டார். இந்த சங்கதிகளை வைத்து பார்க்கும்போது யுதிஷ்டிரரை, தர்மரை ஏழாமீன் குறிக்கும் கேது பலம் கொண்டவராக சொல்லலாம். இவருக்கு இரண்டு பெயர்கள் பிரபலமானவை. ஒன்று யுதிஷ்டர், இன்னொன்று தர்மர். கேது நடுவயதிற்கு மேலே நலம் தருவார் என்பதன்படி 34 வயது வரை தர்மர் மிக துன்பப்பட்டார். 13 வருடம் சக்கரவர்த்தியாக வாழ்ந்தார். 47ஆம் ஆண்டு சிரமம், 12 வருடம் வனவாசம், 1 வருடம் அஞ்ஞாதவாசம், 61 வயதில் குருஷேத்திர போர், அதில் வென்று கடைசி வரை அரசராக வாழ்ந்தார். ஆனாலும் கர்ணனையும் ஏராளமான வீரர்களையும் போரில் கொன்ற துக்கத்துடனேயே கடைசி வரை வாழ்ந்தார். தர்மர் எனும் பெயரில் வரும் 25 எண் பலனுக்கேற்ப எவராலும் வெல்லப்படாத பேரரசாகவே புகழுடன் இருந்தார். எதற்கும் மயங்கி விழுந்திடாமல் கட்டுப்பாடுடன் தர்மத்தை விடாமல் அனுசரித்தார். அச்சமின்றி போரில் ஈடுபடுவார். ஈட்டி போரில் ஈடு இணையற்றவர். பெரியவரிடம் மரியாதை, தாத்தா குருவிடம் அன்பும் பணிவும் கொண்டு அனைவரும் நல்லவர் என்று போற்ற அடக்கமாக இருந்தார். திரௌபதி ஐவரையும் சமமாக நேசிக்கவில்லை. அர்ஜுனனை அதிகம் நேசித்தாள் என்ற குறையை மனத்தில் கொண்டிருந்தார். ஜோசியம் கேட்டார். 13 வருடம் சரியாக இருக்காது. போர் மூண்டு அண்ணன் தம்பிகள் அனைவரும் ஏராளமான வீரரும் மாள்வர் என கேள்விப்பட்டார். போரை தவிர்க்க கௌரவர் என்ன சொன்னாலும் பணிந்து போய் விடலாம் என்றே அழைத்ததும் போய் சகுனியிடம் சூதாட சம்மதித்தார். வனவாசம் போனார். ஓராண்டு மறைந்தவாறு விராட தேசத்தில் அடிமை போல் இருந்தார். அவர் சூதாடி தோற்றதால் பாண்டவரும் திரௌபதியும் கூட துன்புற்றனர். தோற்றதனைத்தையும் திருப்பி அளிக்கப்பட்டும் மீண்டும் அழைத்த போதும் எல்லாவற்றையும் தோற்று நான் 12 ஆண்டுகள் வனவாசம் போகிறேன் என்று சென்றார். போரில் வென்று ராஜ்யத்தை மீட்கலாம் என கிருஷ்ணனும் திருதராஷ்டிரனும் கூறியும் போர் வேண்டாம் என்று காட்டு வாழ்க்கையை ராமர் போல தாமே ஏற்றார். துக்கன் என்ற கேதுவின் பெயருக்கேற்ப அவர் வாழ்வில் மிகவும் துக்கப்பட்டார். இறுதியில் தம்பிகளுடன் மோட்சம் சென்றார். ஞானத்துடன் இருந்து அவர் நச்சு பொய்கை கரையில் தர்ம தேவதையின் கேள்விகளுக்கு சிறந்த பதில்களை சொன்னார். தம்பிகள் எழ நீதிப்படி பதில் கூறினார். கலை, பண்பு, ஆன்மீக நாட்டமுடன் அரசராக அறம் பிசகாமல் வாழ்ந்தவர். கேதுவின் நன்மையால் இந்த மாதிரி நியாய தர்மத்தோடு வாழ்ந்தார். ஜாதகங்கள் தங்கள் ஜாதகங்களில் கேது எங்கிருக்கிறார் என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி பலன்களை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.